அவரை ஒரு ஹிந்து என்று நீங்கள் கருதுவீர்களானால் ஒரு யவனரை போன்று தோற்றமளித்தார். நீங்கள் அவரை ஒரு யவனர் என்று கருதுவீர்களானால் ஒரு சமயாசாரமுள்ள ஹிந்துவாக தோற்றமளித்தார். அவர் ஒரு இந்துவா முகமதியரா என்று ஒருவரும் திட்டமாக அறிந்திருக்கவில்லை. இந்துக்களின் விழாவான ராம நவமியை உரிய சகல மரியாதைகளுடன் கொண்டாடி அதே நேரத்தில் முகமதியர்களின் சந்தனக்கூடு ஊர்வலத்தையும் அனுமதித்தார். திருவிழாக்களில் குத்துச்சண்டையை ஊக்குவித்து வெற்றி பெற்றோருக்கு பரிசுகள் வழங்கினார். கோகுலாஷ்டமி வந்தபோது கோபால் காலா திருவிழாவை, அதாவது கிருஷ்ணர் மேனியை கருமை நிறமாக்கும் வைபவம், அந்த விழாவை உரிய முறைப்படி செய்தார். இந்த திருவிழாவின் போது முகமதியர்களை தங்கள் தொழுகையை, அதாவது நமாஸ், தமது மசூதியில் செய்ய அனுமதித்தார். ஒரு முறை மொஹரம் திருவிழாவின் போது சில இஸ்லாமியர்கள் மசூதியில் ஒரு தாசியா அல்லது தாபுத், அதாவது முஸ்லிம் ஞானியரின் பாடை உருவகம் செய்யவும் அதை சில நாட்கள் மசூதியில் வைத்திருந்து கிராமத்தின் வழியாக ஊர்வலமாக எடுத்து சென்று புதைக்கவும் தீர்மானித்தனர். நான்கு நாட்களுக்கு தாபுதத்தை மசூதியில் வைக்க சாய்பாபா சம்மதித்தார். ஐந்தாவது நாள் சிறிதளவும் தமது செயலுக்காக வருந்தும் தன்மையின்றி மசூதியில் இருந்து அதை அப்புறப்படுத்தினார். நீங்கள் அவரை ஒரு இஸ்லாமியர் என்று கூறுவீர்களானால் இந்து மத வழக்கப்படி காது குத்தப்பட்டிருந்தார். நீங்கள் அவரை ஹிந்து என்று கருதுவீர்களானால் அவர் சுன்னத் கல்யாணம் செய்கிற வழக்கத்தை ஆதரித்தார். ஆனால் பாபாவை நெருங்கிய நானா சாஹேப் சந்தோர்கர் கருத்துப்படி பாபாவுக்கே சுன்னத் செய்யப்படவில்லை. பி வி தேவ் எழுதிய பாபா ஹிந்து கி யவன் என்ற கட்டுரையை சாயிலீலா சஞ்சிகையில் பக்கம் ஐநூத்தி அறுபத்தி ரெண்டில் பார்க்கலாம். நீங்கள் அவரை ஹிந்து என்று அழைத்தால் எப்போது மசூதியில் வாழ்ந்தார்? முகமதியர் என்றால் துணி என்னும் அகண்ட நெருப்பை அவர் எப்போது மசூதியில் வைத்திருந்தார்? முகமதிய மதத்துக்கு விரோதமான பின்வரும் மூன்று பழக்கங்களையும் கொண்டிருந்தார். அதாவது திருகையின் அரைப்பது, சங்கு ஊதுவது, மணி அடிப்பது, தீயில் ஆகுதி செய்தல், பஜனை, தண்ணீரால் சாய்பாபாவின் பாதத்தை அர்க்கிய வழிபாடு செய்தல் முதலின எப்போதும் அங்கு அனுமதிக்கப்பட்டன. நீங்கள் அவரை இஸ்லாமியர் என்று நினைத்தால் பிராமண சிரேடர்களும் அக்னிஹோத்திரிகளும் தங்கள் வைதிக சம்பிரதாயத்தை விட்டுவிட்டு அவர் பாதங்களில் சாஷ்டாண்டமாக வீழ்ந்து பணிந்தனர். அவரது தேசம் முதலியவற்றை பற்றி விசாரிக்க போனவர்கள் அவரது தரிசனத்தால் கவரப்பட்டு திகைத்து வாயடைத்து ஊமையானார்கள்.
எனவே அவர் ஒரு இஸ்லாமியரா இந்துவா என்பது ஒருவராலும் நிச்சயமாக தீர்மானிக்க இயலாததாய் இருந்தது.